வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா AJ cooking சேனல்னு நாங்கள் ஒரு குக்கிங் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனலில் வந்து பல வீடியோக்கள்லாம் குக்கிங் வீடியோ, சாப்பிட்ற வீடியோ மற்றும் நாங்கள் வெளில போய் சாப்பிட்ற வீடியோலாம் போடலான்னு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு மீன் கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், நண்டு எல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே நண்டு மட்டும் இல்லைங்க, எறா மீன் எல்லாமே இருக்குது. எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். விலையும் வந்து ஓரளவுக்கு நார்மலாக இருக்கக்கூடிய இடம் தான். அந்த இடத்துல தான் நாங்கள் போயிருந்தோம். கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நண்டு வாங்கும்போது சாப்பிட்றது சதை பிடிப்புலாம் அந்த சதைலாம் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் கார்த்திகை மாதத்தில் நண்டு வாங்கி சாப்பிட்றது நல்லது. கார்த்திகையில் பார்த்திங்கன்னா மழையும் வெயிலும் கலந்துருக்கிறதுனால உங்களுக்கு அந்த சமயத்தில் நண்டு சாப்பிட்றதுனால இந்த சளி பிடிக்கிற பிரச்சனைலாம் வராது. இங்கே பாருங்கள், நம்ம பார்த்து தேங்காய் பாறை, நெய் பாறை, ஊடான், இந்த மாதிரி எல்லா ஃபிஷ்ஷுமே வச்சுருக்காங்க. எல்லாமே ஒரு மீடியமான ரேட்டில் தான் தருவாங்க. அந்த விலையெல்லாம் எவ்வளோன்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். மேக்ஸிமம் இப்போ நண்டை பார்த்தீங்கன்னா 300 ரூபா சொன்னாங்க. அந்த தேங்காய் பாறை பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு கிலோ 300 ரூபா சொன்னாங்க. இந்த பாருங்கள், இதுவும் வந்து மஞ்சள் தேங்காய் பாறை எல்லாமே ஒரு நார்மல் ரேட்டாக தான் இருக்கும். இது ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாதுங்க. நாங்கள் அங்கே போய் வாங்குவோம். அதனால் வந்து வாங்குறத நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். எல்லாமே நல்லாயிருக்கும். நான் அது தனி வீடியோ போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நண்டு மீன் நண்டை வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் பாறை மீன் ஒரு அரை கிலோ வாங்கியிருந்தேன். அது மட்டும் ரெண்டுத்தையுமே வந்து இங்கே என்ன ஒரு விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாங்கினீங்கன்னா அந்த மீனுக்கு வந்து கட் பண்ணி அவங்களே கொடுத்துருவாங்க. அதுக்கெலாம் வந்து காசு அவங்க வாங்க மாட்டாங்க. இதோட இந்த சார்ஜோடு வந்துடும். அதே வெளியில் நம்ம எங்கன்னா வாங்கினா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 40 ரூபா 50 ரூபான்னு கேட்பாங்க. அதெல்லாம் இங்கே இல்லைங்க. இப்போ பாருங்கள், நம்ம வாங்கின அந்த மீனை வந்து கட் பண்ணி கொடுக்குறாங்க. இது தேங்காய் பாறை தான், மீடியமான சின்ன சின்ன சைஸ் தேங்காய் பாறை தான் வாங்கினேன். இதை கட் பண்ணி அவங்களே கொடுத்துருவாங்க. இதுக்கு நம்ம பைசா கொடுக்க வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நண்டு ஒரு 3/4 கிலோவுக்கு மேலே நான் வாங்கியிருந்தேன். அது வந்து அதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ நண்டு மசாலா தான் செய்ய போகிறோம். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே மீன் கட் பண்ணுறதை உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடியோவை நான் உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு தனியாக போடுறேன். இந்த கடைக்கு போய் கடை எவ்வளோ நல்லா இருக்குது, என்னென்ன மீன்லாம் இருக்குது, என்னென்ன ரேட்டு, இதெல்லாம் பற்றி உங்களுக்கு அது ஒரு தனி வீடியோவை நம்ம போட்டுக்கலாம். இப்போதைக்கு உங்களுக்கு மீன் எவ்வளோ ஸ்பீடாக கட் பண்ணி கொடுக்குறாரு பாருங்கள். கட கடகடன்னு மீனை கட் பண்ணி நம்ம என்ன சைஸ் சொல்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி சின்ன சைஸ்னால் சின்னது, பெரிய சைஸ்னால் பெருசுன்ட்டு அவர் போட்டு கொடுத்துருவார். நம்ம வாங்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அதே மாதிரி கட் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம். நண்டு மட்டும் நம்ம வந்து வீட்டில் வாங்கி க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே வந்துட்டோம். நண்டு எடுத்துக்கிட்டு இப்போ மீனை கட் பண்ணிட்டார். நண்டு வந்து வீட்டில் கட் பண்ணுறதை நான் உங்களுக்கு காட்டுறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா நண்டு வாங்கின உடனே சமைச்சிடணும். ரொம்ப நேரம்லாம் வந்து வீட்டில் 2 மணி நேரம் 3 மணி நேரம் மாதிரிலாம் வச்சிருக்கக்கூடாது. பாருங்கள், இப்போ வந்தாச்சு. நண்டு எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெரிய நண்டு பாருங்கள். இந்த ஒரு நண்டே கிட்டத்தட்ட 350 கிராம் மேலே இருந்ததுங்க. ஒரு நண்டு எவ்வளோ பெருசு பாருங்கள். நண்டு க்ளீன் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லைங்க, ரொம்ப ஈஸியான விஷயம் தாங்க. பாருங்கள், இந்த சின்ன சின்ன கால் ரெண்டு சைடு வர அந்த காலெல்லாம் பிச்சு அந்த நகை மாதிரி இருக்குங்க, அதை பிச்சு எடுத்துடணும். அதுக்கப்புறம் நடுவில் வரக்கூடிய அந்த நண்டு ஓடை மட்டும் எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், இந்த ஓடை நீங்கள் இந்த மாதிரி தனியாக எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அது உள்ளே இருக்கக்கூடிய அந்த இதுவெல்லாம் வந்துடும், கழிவுலாம் வந்து வெளியே வந்துடும். நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணி போட்டு அதை வந்து கிளியராக சரி பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கழுவி எடுத்துக்கலாம்.
நண்டு பார்க்கும்போதே ஒரு மிகப்பெரிய இதுவாக இருந்ததுங்க. கால்லாம் அவ்வளோ பெரிய காலாக இருந்தது. நம்ம கையெல்லாம் ஒரு விரல் மாட்டுதுன்னு வச்சுங்க, உயிரோடு இருக்கும்போது நம்ம விரலை கட் பண்ணி தனியாக எடுத்துருங்க, அது மாதிரி இருந்ததுங்க. இப்போ நண்டை வந்து ஆல்மோஸ்ட் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவ்வளோதாங்க. இது மாதிரி க்ளீன் பண்ணி ஓரம் எடுத்து வச்சுட்டு கடைசியாக ஒரு முறை வந்து நம்ம இன்னொரு தண்ணி மாற்றி அதில் போட்டு கழுவி எடுத்துட்டால் ஓகே, நண்டு சூப்பராக க்ளீன் ஆகிடுங்க. நம்ம நண்டு மசாலா நண்டு குழம்பு வைக்கிறதுக்கு அருமையாக இருக்கும். ஓகேங்களா? இப்போது எப்படி க்ளீன் பண்ணுறது தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து க்ளீன் பண்ண தெரியாது, அதுக்காக தான் காட்டிகிட்ருக்கேன். ஊர்லலாம் பார்த்திங்கன்னா அந்த மழை பெஞ்சு முடித்தோடனே கழனியில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன நண்டுகள்லாம் ஓடும். அந்த நண்டு பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து உரலில் போட்டு இடித்து அதை வந்து நண்டு ரசம் அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் நண்டு ரசம் வைப்பாங்க. அந்த நண்டு ரசம் சாப்பிட்டா போதும், எப்படியாப்பட்ட கோல்டாக இருந்தாலும் பிச்சுட்டு ஓடி போய்டும். அந்த அளவுக்கு சரியாயிடுங்க. இப்போல்லாம் அது மாதிரிலாம் யாரும் செய்யறதில்ல. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நண்டை க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து பார்க்கலாம். இப்போ கடைசியாக நண்டு லாஸ்ட்டாக க்ளீன் பண்ணிட்டாங்க. எடுக்கும்போது க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு பார்த்து க்ளீன் பண்ணணும். இல்லைன்னா கையில் வந்து அந்த முள் வந்து கையை கிழிச்சிடும். அதெல்லாம் இல்லாமல் ஓரளவுக்கு சாஃப்டாக பார்த்து நம்ம கரெக்டாக அதை க்ளீன் பண்ணுங்க. க்ளீன் பண்ணி முடிச்சாச்சுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு 5-6 பல் பூண்டு, இஞ்சி, ஒரு 3 பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு அது கூட வந்து ஒரு 3 வெங்காயம், ஒரு 3 தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கு. அதெல்லாம் ஒன்றா போட்டு நல்லா மிக்சியில் அடிச்சிக்கலாம். நம்ம அந்த கிரேவி ஃப்ளேவர் வரும்போது எடுக்குனா இந்த மாதிரி தனித்தனியாக போடும்போது குழந்தைங்களாம் அதை வெளியே போட்டுருவாங்க, அதை சாப்பிட மாட்டாங்க. நம்ம இப்படி அரைச்சி ஊற்றும் போது நல்ல ஒரு கிரேவி பதமாகவும் கிடைக்கும், அவங்க எடுத்து போடக்கூடிய வாய்ப்பும் கிடைக்காது. அதனால் வந்து நம்ம இது மாதிரி அரைச்சி போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி, கொஞ்சமாக ஒரு மிளகா பொடி, ஏன்னா ஏற்கனவே நம்ம இது போட்டிருக்கோம்ல பச்சை மிளகா, அதனால். இப்போ பாருங்கள் க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டு, கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகை போட்டு தாளிச்சிட்டு அடுத்தபடியாக என்ன பண்ணுறோம், அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டெல்லாம் வந்து நம்ம அதில் போட்டுக்கலாம். பேஸ்ட்டை போட்டு நம்ம லைட்டாக அதை வந்து உங்களுக்கு அப்படியே கிண்டி விட்டுகிட்டே இருக்கணும். அப்படி பண்ணிங்கன்னா தான் அந்த பச்சை தன்மை உங்களுக்கு வந்து இல்லாமல் ஓரளவுக்கு வந்து நல்லா நெடிலாம் போயிட்டு பச்சை தன்மை இல்லாமல் நல்லா கொஞ்சம் வெந்திருக்கும். அதை வேக வேக வைத்த பின்னால் அதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம நண்டு போடலாம். வாங்க, இப்போ வந்து நல்லா இது பண்ணியாச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்லிம்லேயே வைங்க. ஸ்லிம்லேயே வச்சு விட்டிங்கன்னா அது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகும். ஃப்ரை ஆகி அந்த பச்சைத்தன்மை வாசனை, ஒரு பச்சை வாசனை வரும். அந்த வாசனைலாம் சுத்தமாக போயிட்டு ஒரு நல்ல ஒரு ஸ்மெல்லு, நல்ல ஒரு வாசனை வரும். அந்த வாசனை வரும்போது நம்ம கலரிட்டு அதில் நண்டை போட வேண்டியது தான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ரெண்டு கலர் கலருவோம். சால்ட்டு தேவையான அளவுக்கு எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு கல் உப்பு தான் போட்டிருக்கேன். அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிக்ஸ் ஆகி கரையும் போது கொஞ்சம் உப்பு தெரியும், அதனால் நீங்கள் அளவாக போட்டுங்க. எனக்கு தேவையான அளவு தெரியும், அதனால் போட்டிருக்கேன். போட்டு திருப்பி நல்லா அதை ஒரு வாட்டி நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நண்டு எடுத்து அதிலேயே போடணும். பாருங்கள், நண்டு எடுத்து க்ளீன் பண்ண நண்டு எவ்வளோ வெள்ளையாயிடுச்சு பாருங்கள். அதை எடுத்து போட்டாச்சு. இப்போ நண்டை வந்து நல்லா வந்து இந்த பக்கமாக அந்த பக்கம் நல்லா வந்து உங்களுக்கு அந்த கிரேவிலாம் நண்டு மேலே படுற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், கால் எவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தீங்களா? இந்த காலில் வந்து நம்ம கை விரல்லாம் மாட்டுச்சுன்னு வச்சுங்க, அவ்வளோதான். கட்டிங் பிளேயரில் கையை வச்ச கணக்காக கட் பண்ணி எடுத்துருவோம் நண்டு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிங்கன்னா தான் அந்த வந்து ஃப்ளேவர் வந்து அந்த நண்டுக்குள்ளெலாம் போகும். சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நல்லா இப்போ இந்த மாதிரி பண்ணிவிட்டு பெப்பரை வந்து அளவாக போட்டுங்க. ஏன்னா நண்டு ஏற்கனவே உடம்புக்கு ஒரு சூடான ஒரு பொருள். இதில் வந்து அதிகப்படியாக பெப்பரை போட்டோமா அது நம்மளுக்கு வந்து தேவையில்லாத வயிற்றில் வந்து உபதைகள் ஏற்படுத்தும். நாங்கள் நண்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிரேவி மாதிரி வைக்கிறோம் சாதத்துக்கு போட்டு சாப்பிட. உங்களுக்கு வந்து கிரேவியாவோ இல்லை செமி கிரேவியாவோ எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணியை ஊற்றி நீங்கள் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு வாட்டர் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து நண்டு வந்து நம்ம இப்படி போட்டு பண்ணும்போது சீக்கிரத்தில் வெந்தது தான் நண்டு, உடனே வெந்துடும், லேட்டாலாம் ஆகாது. நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு மேலே வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு 10 நிமிஷத்துக்கு ஒரு நல்ல ஒரு தட்டு போட்டு மூடி வைங்க. அந்த ஆவிலேயே வெந்துடும். வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி இதெல்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சுங்க. வச்சுட்டு அப்புறம் கரம் மசாலா பொடி கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் போட்டுங்க. இது மாதிரி போட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவரோட வாசனை உங்களுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. அதுக்காக அந்த கரம் மசாலா பொடியும் கொஞ்சம் போட்டுக்கலாம் தேவைப்படுறவங்க. இப்போ கடைசியாக பார்த்திங்கன்னா நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டுட்டு ஓரளவுக்கு மீடியமாக பெப்பர் பொடியை போட போகிறோம். அதை போட்டு இறக்கி வச்சிட வேண்டியது தான். அது வெளியே வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காகிடும். போட்டாச்சு, பெப்பர் போட்டாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட போகிறோம்.
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சாப்பிட குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் பக்கத்துலேருந்து அதை உடச்சி அந்த சதையெல்லாம் எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுத்தா நல்லது. ஏன்னா அவங்க வந்து சாப்பிட ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கடிச்செல்லாம் அவங்களால சாப்பிட முடியாது. அதனால் நம்ம சாப்பிடும்போது நம்ம எடுத்து கொடுத்தோமா குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க, நமக்கும் நல்லது. பொதுவாக நண்டு சளியை எடுத்து சளியை வெளி சூடு பொருளுன்றதுனால சளி பிடிக்கக்கூடாது. மிகவும் காரமாக சாப்பிடும்போது உங்களுக்கு அந்தளவுக்கு கோல்டெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், ரெடி பண்ணி தட்டுலேயும் வச்சாச்சு. பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குது, சாப்பிட போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் எப்படியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதுமாதிரி நிறைய வீடியோக்கள் வரும், நான் உங்களுக்காக போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. மீண்டும் சந்திப்போம். AJ channel.